ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, நல்லா பேசிட்டு இருந்தவங்க பேசாமல் விலகி போவாங்க. இப்படி நீங்கள் நேசித்த உறவு, அன்பாக இருந்த உறவு, ஒரு காலகட்டத்தில் உங்க கூட எப்போவுமே பயணித்த உறவு திடீர்னு பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி விலகி போகிறாங்களா? எஸ், இப்படி உங்களை விட்டுட்டு பேசாமல் விலகி போனவங்க கிட்ட அவங்கள பேச வைக்கக்கூடிய ஐந்தே ஐந்து ரகசிய செயல் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. அதனால் தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? உலகம்னா என்ன நினைக்கிறீங்க? இந்த உலகத்தில் எல்லாரும் எப்பவும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. உலகத்தில் இருக்கிற மனிதனுடைய குணம் நேரத்துக்கு நேராக தகுந்தாற் போல மாறிக்கிட்டு தான் இருக்கும். இது உண்மைதானே? எல்லாரும் எல்லா கட்டத்துலேயும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது. நம்ம நம்ம எப்படி இருக்கோமோ அதே போல தான் அவங்க நம்மக்கிட்ட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போம், யோசிச்சும் வச்சிருப்போம், நம்பியும் வச்சிருப்போம். ஆனால் அவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நமக்கு நடத்துகிற விதத்தை பார்த்து தான் நம்மளே தெரிஞ்சுக்குவோம். ரொம்ப உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எல்லாத்துட்டையுமே எதிர்பார்த்துட்டு நிற்காதுங்க. எல்லாரும் எல்லாரும் எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இப்படி பேசாம போன உறவுகள் ரொம்ப ரொம்ப அன்பு வச்சிருந்தாங்களே, ஏன் பேசலை, எதுக்கு பேசலை அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் காரணம் கேட்டால் மட்டும் அதுக்குள்ள காரணத்தை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இல்லைங்க. நீங்கள் காரணம் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு இன்னொன்னே சொல்லி அவங்க உங்களை வாயடைக்க வைப்பாங்க. இது உண்மை. அதனால் யாராவது ஒரு உறவுகள் உங்கள்கிட்ட பேசாமல் போகிறாங்கன்னா போய் காரணத்தை மட்டும் கேட்காதீங்க. எதுக்காக பேசலை, ஏன் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் நிறைய பேர் பண்ணுறது என்ன தெரியுமா? ஒருத்தங்க நம்மளை விலக்கி வைக்கிறாங்கங்கிறது தெரியாது. தெரியாமல் உரிமை இருக்கு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு போய் நிற்கிறது. அதுக்கு பிறகு அவங்க நடத்துகிற விதத்தை பார்த்து தான் ஐயோ நமக்கு இங்கே உரிமை இல்லையோ அப்படின்னு சொல்லி புரிய வரும். அது வரை நம்மளே மாதிரி தான் எல்லாரும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நல்லா உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் நிற்பாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒருத்தங்க உங்களுக்கு முன்னுரிமை தரலைன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அமைதியாக இருங்கன்னு சொல்லுவேன்.
ஒரு காலகட்டத்தில் நீங்கள் உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எனி டைம் கால் பண்ணுவீங்க, எனி டைம் மெசேஜ் பண்ணுவீங்க. அவங்களும் உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப அன்பை காமிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ விலகி போயிருப்பாங்க. இப்படி அவங்க விலகி போகிறது வர தெரியாத அளவு இருக்கீங்களா? விலகி போகிறவங்க எனக்கு ஒன்றே பிடிக்கல, எனக்கு நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி சில உறவுகள் வந்து டைரக்டாகவே சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க. நீங்கள் மெசேஜ் பண்ணி பாருங்க, முதல்ல ஃபஸ்ட்டெல்லாம் உடனே ரிப்ளை வரும். ஆனால் இப்போ ரிப்ளை வர்றதுக்கு பிந்தும். அதே போல் கால் பண்ணுங்க, அட்டன் பண்ண மாட்டாங்க, அலட்சியப்படுத்தி அலைய விடுவாங்க. இதுலேருந்தே புரிஞ்சுக்கணும் அவங்க நம்மளை விலக்கி வைக்கிறாங்க, நம்மக்கிட்ட இருந்து விலகி போகிறாங்க அப்படின்னு சொல்லி. இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? கையில் அழகான ஒரு உறவு இருந்தாலும் அதனுடைய முக்கியத்துவம் தெரியறதில்லை. தெரியாமல் இன்னொரு உறவுகளை நாடி போகிறது. அப்படி நாடி போகிற உறவை அலட்சியப்படுத்தும் போது மனசளவில் காயப்படுறாங்க, உண்மைதான். அதே போல தான் ஒரு உறவு உங்ககிட்ட உண்மையா அன்பு வச்சிருந்தா, உண்மையா நேசம் வச்சிருந்தா, தயவு செய்து அந்த உறவுகளை அலட்சியப்படுத்தாதீங்க. நீங்கள் அலட்சியப்படுத்தும் போது ஒரு நேரம் ரெண்டு நேரம் வந்து வந்து நிற்கும். ஏன்னா உண்மையாக அன்பு வச்சுருக்காங்கல்ல. ஆனால் இதை நீங்கள் ஓவரா அலட்சியப்படுத்தும் போது அது லாஸ்ட்டாக சான்ஸு தரேன் இதை பண்ணாத, லாஸ்ட்டாக சான்ஸு தரேன் இதை பண்ணாதன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் திருப்பி திருப்பி அதை பண்ணும்போது அதுவாகவே விலகி போகும். இப்படி விலகி போன உறவு திருப்பி வரும், திருப்பி அந்த அன்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோன்னா அங்கே கிடைக்காதுங்க. கூடுமளவும் ஒருத்தங்க உண்மையாக அன்பு வச்சுருந்தா அவங்க கிட்ட உண்மையாக இருங்க, அன்பாக இருங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. இப்போ அலட்சியப்படுத்துறது எதனால எப்படி விலகி போகும், அதுக்குள்ள சிம்டம்ஸ் என்ன, இதெல்லாம் பார்த்துக்கிட்டோம் அப்படிதானே? இப்போ ஒரு உறவு உங்களை விட்டுட்டு விலகி போயிருக்கு, பேசாம விலகி போயிருக்கு அப்படின்னா அந்த உறவுகள் ஏதோ ஒரு ரீசன் வச்சுதான் பேசாம விலகி போகும். இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா தனியாக இருந்து யோசித்து பாருங்க, எதனால விலகி போயிருக்காங்க, ஏன் விலகி போயிருக்காங்கங்கிறது. அதுக்குள்ள ஆன்சர் எதுவுமே தெரியலை அப்படின்னா அவங்க உங்களை விட இன்னொரு பர்சன் மீது பெஸ்ட்டு, உங்களுக்கு அவங்க பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிருக்கலாம். அதனால அவங்கள நினச்சி நீங்கள் கவலைப்பட தேவையே கிடையாது. ஏன்னா அலைய விடுகிற உறவுகளும் அலட்சியப்படுத்துகிற உறவுகளும் உண்மையான அன்பு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஒருத்தங்க விலகி போகிறேன் விலகி போகிறேன்னா அவங்கள பிடிச்சி இழுத்து வச்சு எனக்கு நீ அன்பாயிருடே அப்படின்னு சொல்லி கேட்டால் அங்கேருந்து கிடைக்கிறது உண்மையான அன்பு இல்லைங்க, போலியான அன்பு. இப்படி ஏதோ ஒரு உண்மையான அன்பு வச்சு ஒரு பர்சன் வந்து உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள தேடி வர வைக்கக்கூடிய 5 ரகசிய செயல்களை நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா, முதல்ல வந்து ஒருத்தங்க உங்ககிட்ட இருந்து விலகி போகிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் காரணம் கேட்காதீங்க. விலகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா சரி போட்டு அப்படின்னு சொல்லி அமைதியாக இருந்துச்சு என்ன பண்ணணும் அப்படின்னா காரணத்தை கேட்காம போய் கெஞ்சாம இருங்கன்னு சொல்லுவேன். இது மொதல் பாயிண்ட். கெஞ்சும் போது உங்கள் மரியாதை அங்கே குறைஞ்சு போகும், உங்கள் தன்மானம் இழந்து போவீங்க. காரணம் கேட்கும்போது அவங்க ஏதாவது ஒரு காரணத்தோட தான் விலகி போயிருப்பாங்க, காரணம் சொல்ல மாட்டாங்க. அதனால அமைதியாக இருங்க, காரணம் போய் கேட்காதீங்க. நீ இல்லைன்னா நான் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாம் சிலவங்க அழுவாங்க. இப்படி அழாதீங்க. அதாவது ஒரு உறவு விலகி போகுது அப்படின்னா பெரும்பாலும் அது போலியான உறவாக தான் இருக்கும். சில உறவுகள் உண்மையாக இருந்துன்னா மன காயங்கள் தான் பட்டு விலகி போகும். பொறுத்து பொறுத்து பார்ப்பாங்க, நீ இதை பண்ணாத, இதை செய்யாத அப்படின்னு சொல்லி. ஆனால் கேட்காம நம்ம செய்யும் போது நம்பிக்கை உடஞ்சி மனக்காயப்பட்டும் போகும். இப்படிப்பட்ட உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் வந்து போய் நியாயம் கேட்டு நிற்காதீங்க, வாதாடாதீங்க. ஏன்னா உண்மையான அன்பு வச்சிருக்கிற உறவு அது கூட கொஞ்சம் காயப்படும். நீங்கள் வாதாடும் போது கோபம் வரும். கோபத்தில் ஏதாவது ஒரு வார்த்தைகளை நீங்கள் சொல்லும்போது கூட கொஞ்சம் அந்த உறவுகள் மனசு காயப்பட்டு பிரிஞ்சு போகும். அதனால் அமைதியாக இருங்க, மௌனமாக இருங்க. இருந்துட்டு உங்கள் கடமையில முழு கவனத்தை செலுத்துங்க. நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு ஏமை வந்து நீங்கள் உருவாக்கிக்கிங்கன்னு சொல்லுவேன். அமைதியாக ஒரு உறவு விலகி போகுது, நீ எனக்கு இதை விட இன்னொன்று பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போகிற உறவு உங்கள் மதிப்பு தெரியாத உறவு. அந்த உறவுகளுக்கு மதிப்பு தெரிய வைக்கணும்னா நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், வாழ்ந்து காணிக்கணும். அவங்க உதவி இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையில் நான் முன்னேற முடியும் அப்படிங்கிறத அவங்க உணர வைக்கணும். அப்படி உணரும் போது தான் அவங்க ஐயோ இவங்க மதிப்பானவர்கள் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்துங்க, வாழ்ந்து காணிங்க. உயர்ந்த நிலைமைக்கு நீங்கள் வரும்போது அவங்க இவங்களை மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ண வச்சு உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் அழுறதுனாலேயோ நியாயம் கேட்டு நிற்கிறதுனாலேயோ போய் ஒரு பிரயோஜனம் இல்லை. உங்கள் மதிப்பு தகுதி தராதரம் உயரும் போது எந்த உறவும் உங்கள்கிட்ட பேசாமல் விலகி போகுச்சோ அதே உறவு கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அதுக்கு அடுத்தது அன்பா இருங்க. அவங்களுக்கு அது தெரிய வரும். அன்பா அடுத்தவங்ககிட்ட பழகுங்க, அடுத்தவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் அன்பு பார்த்து அவங்க திருப்பி வருவாங்க. அவங்ககிட்ட போய் நியாயம் கேட்காதீங்க, சண்டை போடாதீங்க.
அன்பா இருங்க, உங்க தகுதி தராதரத்தை உயர்த்துங்க, மௌனமா இருங்க. இந்த மூன்று செயல் இருந்தாலே போதுங்க. உங்களை உண்மையா நேசிச்சு மனக்காயங்களோட போயிருக்கிற உறவுகள் கண்டிப்பா உங்களை தேடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.